الله أكبر.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன் அல்ஹம்துலில்லாஹ் முஹம்மது முஸல்லி அலா ரசூல் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலான் என்ற அழகிய மாதத்தை நாம் அடைவதற்கு முன்பாகவே நாம் சில தயாரிப்புகளில் ஈடுபட வேண்டும் என்பதும் திருக்குர்ஆன் நமக்கு நேரடியாக மறைமுகமாக சுட்டி காண்கிறது. சூரத் தோஹா 20வது அத்தியாயம் 12வது வசனத்தை அல்லாஹ் ரப்பு இப்படி குறிப்பிடுகிறான். இன்னி அனா ரப்புக ஃபஹ்லு நஹ்லைக இன்னி பில் ஹாதில் முகத்திஸ் துவா. இந்த வசனத்தை போல் நிச்சயமாக நான் உனது ரப்பு, நீர் உமது காலணிகளை இரண்டையும் கலட்டிவிடும், நிச்சயமாக இது துவா எனும் பரிசுத்தமான பள்ளத்தாக்கில் இருக்கிறேன். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான். இது எதுக்குன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியை அழைச்சிட்டு தன்னோட சொந்த நாட்டை நோக்கி போகிறாங்க. இப்படி போகும்போது ஒரு மலையில் பார்க்காங்க, பெரிய நெருப்பு ஒன்று எரியதை பார்க்குறாங்க. அப்போ மனைவிட்ட சொல்கிறாங்க, ஏதோ ஒரு நெருப்பு தெரியுது, அதை போய் நான் எடுத்துகிட்டு வரேன், அது நம்ம பிரயாணத்துக்கு நமக்கு உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு வாங்கன்னு மனைவி அனுப்பும்போது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு சவுண்டு வருது. எங்கேருந்து வருன்னு கேட்டால், அந்த நெருப்பு பக்கத்துல சவுண்டு வருது சொன்னான். அப்போ சொன்னான், அல்லாஹ் தான் பேசினான். ஓ மூசா, நான் தான் ஒரு ரப்பு, உன் இறைவன், நீ துவா என்னும் பரிசுத்தமான பள்ளத்தாக்கில் இருக்கிறேன், உமது இரண்டு காலணிகளையும் கலட்டி விட்டுட்டு உள்ளே வாங்கன்னு சொன்னான். இரண்டால், ஒரு பரிசுத்தமான இடத்திற்கு போவதற்கு முன்பாக அசுத்தமானவற்றை கழட்டி விடணும். அதுபோல் ரமலான் என்ற அழகிய மாதம், பரிசுத்தமான மாதம் நம்மை நெருங்கி நாளை கிடைக்குது. அப்போ நாம் நீக்க வேண்டிய காரியங்களை என்ன செய்யணும்? நீக்கிவிட வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை, நம்மிடத்தில் இருக்கிற சிறு சிறு பாவங்களை எல்லாம் நாம் முன்கூட்டியே இந்த நாள் போய் இதை செய்யக்கூடாது என்று செருப்பை கழட்டி விடுவதை போன்று நம்மிடத்தில் உள்ள அசுத்தமான காரியங்களை நகர்த்தி வைத்து விட்டுத்தான் என்ன செய்யணும், ரமலானை அடைய வேண்டும் என்பதை மறைவாக இந்த வசனம் சுட்டி காண்பிப்பதாக அறிஞர்கள் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நான் துவக்கத்தில் கடந்த உரையில் சொன்னதை போன்று மூன்று விதமான கான்செப்ட் இஸ்லாத்தில் இருக்குது. ஹுக்குகுல் நப்ஸ், ஒரு மனிதன் தனக்கு செய்ய வேண்டிய கடமை.
ஹுக்குக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஹுக்குக்குல் இபாத், பிற அடியார்களுக்கு, அல்லாஹ்வுடைய மனித அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று மூன்றாக இருக்கிறது. நான் ஹுக்குக்குல் நப்ஸ், நான் சொந்தமாக எனக்கே நான் செய்ய வேண்டிய சிறிய கடமைகளை நான் சில வாழ்க்கையில் மிஸ் பண்ணுறேன். என்ன, அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், ஈமானாக இருக்கலாம், இல்லையா, நம்முடைய வருமான உழைப்பாக கூட இருக்கலாம், சரியா? அதே போல் இவையெல்லாம் இப்போ ஒருத்தர் மனிதன் தன்னுடைய உடலை பேணலை, ஒருத்தர் அசுத்தமாக இருக்கான் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு அவனுக்கு இஸ்லாம் சம்பந்தம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. அவன் ஹுக்குக்குல் நப்ஸ், ஒரு அடியான் தனக்கு செய்ய வேண்டிய கடமையை மிஸ் பண்ணுறான். அவன் தன் உடலை சுத்தமாக வச்சுக்கிடலை, தன் உடல் ஆரோக்கியம், அல்லாஹ்வுடைய சொன்னாங்க ஆரோக்கியம் மிகப்பெரிய அருட்கொடை சொன்னாங்க. நோய் வருவதற்கு முன்பாக இருக்கிற அருட்கொடை ஆரோக்கியமாகும். அப்போ அந்த ஆரோக்கியத்தை என்ன செய்யணும், நம்ம நல்லபடியாக வச்சுக்கிடணும். நோய் நொடி இல்லை, அப்போ ஹெல்த்தியாக என்ன செய்யணும், உடம்பு இருக்கணும், நல்லா உடற்பயிற்சி செய்யணும், புரியுதா? நல்ல ஆரோக்கியமான உணவை தான் உண்ணணும், கெட்டதை சாப்பிடக்கூடாது. இவையெல்லாம் ஒரு அணியான் தனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் முக்கியமானது. தன் மனைவிக்கு தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல, அதை சரி வர செய்யணும். பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை தரணும், பிள்ளைகளுக்கு நல்ல உணவை தரணும், அதுக்காக உழைக்கணும். இது எல்லாமே ஒரு அடியான் தனக்கு செய்ய வேண்டிய கடமை. இஸ்லாம் அதை வலியுறுத்துகிறது. நோன்பு மாதத்திலும் ஒரு அடியான் தனக்கு செய்ய வேண்டிய கடமையில கரெக்டாக செய்யணும். தனக்கு செய்ய வேண்டிய தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நபிக்கு முதலிட்ட கட்டளை என்ன தெரியுமா? இறை தூது செய்தி வந்த உடனே இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனை கொண்டு கொடுத்த பிறகு அல்லாஹ் நபிக்கு என்ன கட்டளையிட்டான் தெரியுமா? நபியே உம்மை தூய்மைப்படுத்துகிறான்னு சொன்னான். உம்மை தூய்மைப்படுத்துகிறாங்க, நல்ல அழகாக இருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருங்க, என்ன அழுக்காக இருக்கக்கூடாது மனிதன். அப்போ தனக்கு செய்ய வேண்டிய கடமையில் என்ன செய்ய, அதை அவன் மாறு செய்யக்கூடாது. அந்த கடமையை ரமலான் மாதத்தில் அவன் உணரணும். ஆமாம், நம்ம வந்து இப்போ பாரு, ஒருத்தருக்கு நோன்பு வைக்க முடியல, ஏன்னா வயிறு வலிக்குமா. ஏன்பா வயிறு வலிக்கு? நீ நல்ல நேரத்தில் கண்ணாமண்ணான்னு தின்றுருக்க, உடல் உழைப்பு இல்லை, இப்போ நெஞ்ச கறிக்கிங்க, வயிற்ற வலிக்கிங்க, நோன்பு வைக்க முடியல. அப்போ உன் உடல் ஆரோக்கியத்தை நீ உனக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செஞ்சிருந்தா, நீ செஞ்சிருந்தா வச்சுக்க, உன் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோன்பை அடைய முடியும் இல்லையா? இப்போ நோம்பு மாதத்தில் சகர் வைக்க சாப்பாட்டுக்கு பணம் இல்லைங்க, பணம் இல்லைன்னு எங்கேருந்து உழைச்சா தானே வரும், உழைக்காமல் படுத்துக்கிட்டா எங்கேருந்து வருமா? அப்போ என்ன செய்யணும்? உழைப்பை உனக்கு செய்ய வேண்டிய கடமை, உழைப்பு உனக்குள்ளது தான், நீ உழைக்கணும், புரியுதா? அதுபோன்று நல்ல தூய்மையான ஆடை அணியணும் அப்படின்னு என்ன செய்யணும்? நீ சுத்தமாக துவைக்கணும். இதெல்லாம் இஸ்லாம் வலியுறுத்துது. உங்களுடைய நகங்களை வெட்டிக்கிறது ஏன்னா இதையெல்லாம் சரி மார்க்கம் தூய்மையை பற்றி பேசுகிறது. இரண்டாவது ஹுக்குக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த கடமையை நம்ம கடந்த மாதத்தில் விட்டிருந்தா இந்த மாதம் ஈஸியாக பிடிச்சிக்கிடலாம். ஏன் தெரியுமா? அல்லாஹ் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அந்த மாதத்தில் அல்லாஹ் ஷைத்தானை விளங்கிட்டு எங்கே போட்டுறான்? எங்கே போடுறான்னு சொன்னேன், கடலில் வீசுகிறான்.
நரகத்தின் வாசலை அல்லாஹ் நினைஞ்சிருவான், பூட்டி விடுவான். சொர்க்கத்தின் வாசலை அல்லாஹ் திறந்து விடுவான். அப்போ சைத்தானை பூட்டியாச்சுன்னா என்ன செய்யலாம்? நம்ம தொழுகை ஈஸியாயிரும். சைத்தான் தான் தொழாதான்னு என்ன செய்வான், கேடு செய்வான். முன்பின் சுன்னத்துகள் தொழுவதற்கு கேடு செய்வான். அப்போ என்ன செய்யணும்? நம்ம சைத்தானை விளங்கி அல்லாஹ் விளங்கிட்டதுனால ஹுக்குக்குள் அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமைகளை என்ன செய்வோம்? நம்ம லகுவாக செஞ்சிடலாம். நோன்பு மற்ற நாளில் பாரு, நமக்கு நோன்பு வைக்க தோணாது. ஆனால் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கலைன்னா நம்ம வந்து குற்றவாளியாக மனசில் படும். இது மற்ற மாதம் படாது. ரமலான் மாதத்தில் ஒருத்தர் நோன்பு மிஸ் பண்ணிட்டோம் வச்சுக்கேன், சார் நோன்பு வைக்கலையே, எவ்வளோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு உணர்ந்து உள்ளுக்குள்ளே வருதில்ல. இது அல்லாஹ் அந்த மாதத்தை நமக்கு செஞ்ச அருட்கொடை. ஆகவே இந்த மாதத்தை மிஸ் பண்ணாமல் என்ன செஞ்சிடணும்? நீங்கள் நானும் நீங்களும் நோன்பை முழுமையாக கடைபிடிச்சிடணும். அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எரிக்கிறான். எதை? நமது பாவங்களை அல்லாஹ். அப்போ ஹுக்குக்குள் அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு பாரு. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இதெல்லாம் அல்லாஹ் செய்கிற கடமை. இது எல்லாமே இந்த மாதம் பெர்ஃபெக்டாக போகும். தர்மம் செய்வான் அந்த மாதம் அதிகமாக. ஏன் செய்யுமா? அல்லாஹ் சொன்னால், யார் ரமலான் மாதத்தில் செய்கிற எந்த ஒரு சதக்கவாயினும் அல்லாஹ் அது கணக்கின்றே கூலி கொடுப்பான். ஒவ்வொரு நன்மையான காரியத்துக்கும் 10 முதல் 70 அல்லது 700 வரைக்கும் நன்மை மடங்கு நன்மை உண்டு. ஆனால் ரமலான் மாதத்தில் செய்கிற நற்காரியங்களுக்கு மட்டும் அல்லாஹ் என்ன செய்வான்? கணக்கின்றியே கணக்கில்லாமல் கூலியை தருவதாக அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த மாதத்தில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை இணைஞ்சிருவான். தொழுகை, நோன்பு எல்லாத்தையும் க்ளீனாக பர்ஃபெக்டாக பண்ணிடுவான். புரியுதா? அப்படி என்றால் இந்த மாதத்தினுடைய பலனை அவன் ஹுக்கு அல்லாஹ் செய்ய வேண்டிய கடமையிலும் பாஸ் ஆகி வருவான். ஹுக்குக்குல் இபாத், பிற மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமையிலும் அவன் தவறிவிடக்கூடாது. குறிப்பாக அதன் கடமைகளில் முதன்மையானது உறவுகளை பேணி வாழ்வது. உறவுகளை துண்டிச்சிடக்கூடாது. உறவுகளை யார் துண்டிக்கிறாரோ அவர் பிற மனிதருக்கு செய்கிற கடமையிலும் தவறிடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு உறவை துண்டிச்சிட்டா இஸ்லாத்தில் மிக சிறந்தது என்ன தெரியுமா? இறை பாதையில் உயிர் திறப்பு ஜிஹாது தான். ஜிஹாதுனா அல்லாஹ்வின் பாதையில் உயிரை விடுவது, யுத்த களத்தில் அல்லாஹ்வுக்காக உயிர் விடுவது, அல்லது அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஒரு காரியத்தை செய்ய போகும்போது அங்கே ஏற்படுகிற மரணம், அது ஜிஹாத் என்று கருதப்படும். இந்த ஜிஹாது செய்தாலும் சரியே அவர் என்ன செய்ய மாட்டார், சொர்க்கம் புக மாட்டார். எது வரை தெரியுமா? உறவுகளை துண்டித்து வாழ்கிற வரை. யார் உறவை துண்டிக்கிறாரோ அவர் ஒரு காலம் சொர்க்கம் புக மாட்டார். அவருடைய ரூஹ், அவருடைய ஆத்மா சொர்க்கத்தின் வாசலில் தொங்க விடப்படும், உள்ளே நுழைய விடப்பட மாட்டாது. அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், காலை ரெண்டு செருப்பை கழட்டி விட்டுட்டு எப்படி துவா பள்ளத்தாக அல்லாஹ் வர சொன்னான், அதுபோன்று உறவு பகை இருந்தால் பகையை கலட்டி, செருப்பை கலட்டுவதை போன்று பகையை கலட்டி விடுங்கள். உறவு என்ற புனிதத்தை சுமந்து கொண்டு ரமலானை அடையுங்கள். உறவு என்ற சொந்த பந்தம், அத்தா அம்மா அண்ணன் தம்பி தங்க சித்தப்பா பெரியப்பா நன்னா காப்பா என்ன வேணா வச்சுக்கிடுங்க. எல்லாரையும் நீங்கள் பேணி கொண்டு தான் அல்லாஹ்விடத்தில் அருளை தேட முடியுமே ஒழிய ஒரு காலமும் உங்களை என்ன செய்ய முடியாது, ரமலானை நன்மையை அடைந்து விட முடியாது. அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்கள் பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்விடத்தில் உங்களை எந்த கூலியும் கிடையாது. யார் உள தூய்மையோடு இருக்க அவர்களை தவிர. எனக்கு பகை தான், எனக்கு பிடிக்காதான், ஆனால் நான் பேசுவேன். ஏன் பேச தெரியுமா? என் அல்லாஹ்க்கு பிடிக்கும், அதனால் நான் போய் பேச போகிறேன். அவன் என்னை வெறுத்தா வெறுத்துட்டு போகிறான், நான் போய் சலாம் சொல்லுவேன், பேச. ஏன் தெரியுமா? எனக்கு நோன்பின் நன்மை அல்லாஹ் தருவான், நான் உறவை பேணினால் மட்டும்தான். புரியுதா? அப்படி என்றால் உறவை பேணி வாழணும். உறவுகளை அப்போ ஹுகூகுல் இபாதில் முதன்மையான தெரியுமா? உறவை பேணி வாழ்வது. இரண்டாவது தர்மங்களை துவங்குவது. அந்த தர்மம் எங்கேயும் துவங்கணும் தெரியுமா? அதிலும் இரத்த சம்பந்தம் துவங்கணும். தவில் குர்பா வல் யத்தாமா வல் மஷாக்கினி வபன சபீலி வ சாயிலின ஃபிர்ரிகாப் வகாம ஸலாத் ஆது ஜக்கா. அல்லாஹ் அடுத்த அப்படிதான் சொல்லிட்டே வருவான். எதிலிருந்து? தவில் குர்பானா உங்களுடைய உறவுகளிலிருந்து, யத்தாமா அடுத்தாதான் அனாதைகள், அடுத்தால மிஸ்கின் ஏழைகள், வபன சபீலி அதாவது இறைப்பாதையில் இருப்பவர்கள் அல்லது வழிப்போக்கர்கள், சிறை போட்டவர்கள் என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். தர்மத்தை கொண்டு வந்து ஹுக்குக்குல்லா ஹுக்குக்குல் இபாதுல பிற அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமையில தர்மம் மேன்மையானது. அந்த தர்மத்தை இரத்த சம்பந்த உறவுல முதல்ல துவங்க. உங்கள் அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ சித்தப்பா யாரோ ஒருத்தர் கஷ்டத்தில் இருப்பாங்க, அவர்கள் துயரை தீர்க்க வேண்டியது முதல் உங்கள் கரம் அங்கே தான் போகணும். அதற்கு பிறகு உங்களை சார்ந்தவர்கள், நம்ம நிறுவனத்தை நம்ம கம்பெனியில் வேலை பார்ப்பாங்க, நம்மகிட்ட வேலை பார்ப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்போ உறவுகளுக்கு பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய யாருக்குன்னா நம்மை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு. அடுத்த மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை இஸ்லாம் பேசுது. அடுத்தால ஜக்காத்தை அல்லாஹ் திருக்குர்ஆனை வலியுறுத்தலாம். வல் முஃபூ நபி அஹத் அல்லாஹ் சொல்லுவான், வகீமு ஸலா ஆத்து ஜக்கா. ஜக்காத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் கொடுத்து வாருங்கள். ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து வாருங்கள். எதுக்கு சொல்றான்? அகீமு ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் கொடுத்து வாருங்கள். ஜக்காத்து மூலமாக ஏழ்மை பெயரும், பஞ்சம் பெறும், வறுமை பெயரும், தேவைகள், பிறருடைய தேவைகள் நிறைவேறும். உலகமே பொருளாதாரத்தில் தான் இயங்கும். உலகமே பொருளாதாரத்தில் தான் இயங்கும். சில நிறைய மக்கள், ஏழை மக்கள் வாழ்கிறான், அவனுடைய துன்பத்தை வெளியே சொல்லாமல் தவிச்சுக்கிட்டு வாழ்வான், வெளியே சொல்லவும் மாட்டான். சில பேர் வாய் திறந்து சொல்லிடுவாங்க, பலருக்கு சொல்லவே தெரியாது. இது போன்ற நிலை வரும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், குர்ஆனில் சொல்லும்போது, அவர்கள் உங்களிடத்தில் இறைஞ்சி கேட்க மாட்டார்கள், உன்கிட்ட வந்து எனக்கு உதவி செய்து கேட்க மாட்டார்கள். மாறாக நீங்கள் அவர்கள் முகக்கூறியை பார்த்துட்டு நீங்களே முன் வந்து உதவி செய்யணும் அல்லாஹ் சொல்கிறான். ஜக்காத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், ஜக்காத்தை அல்லாஹ் ரப்புல் இறை நம்பிக்கையாளருக்கு கடமையாக்கிறான்.
இஸ்லாத்தின் 5 தூண்கள் என்னது? ஒன்று என்னது? ஜக்காத்து கடமை. அது எந்த மாதத்தில் அதிகமாக நிறைவேற்றோம்? நம்ம ஏன் நிறைவேற்றோம் தெரியுமா? ரமலான் மாதத்தில் செய்கிற எல்லா காரியத்திலும் அல்லாட்ட கணக்கின்றே கூடியிருக்கிற காரணத்தினால் நாம் ஜக்காத்தை நிறைவேற்றுகிறோம். ஆக ஹுக்கூக்குல் இபாத் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை. பிற மனிதன் தேவை, நோய் நொடியில் சிக்கியிருப்பான், அவனுக்கு தேவை வந்து வெறுமனே நீ போய் துவா செய்யறது மட்டும் இல்லை, சிலருக்கு பொருளாதாரம் தேவை, பொருளாதாரம் தேவை. இப்போ அவனுடைய தேவையை எப்படி பூர்த்தி செய்வது? அவனுக்கு ஏழையாக இருப்பான், மருத்துவமனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், அவங்க மனைவி பாவம் ஓடுவாங்க, சொந்த பந்தத்தில் வசதி இல்லாத போது எதை கொண்டு பூர்த்தி செய்வது? ஜக்காத் என்ற கொடையை, இறை கொடை அல்லாஹ் தந்த அந்த செல்வத்து கொடையை கொண்டு போய் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். இதுதான் சிறந்தது. ஆகவே ஹுக்கூக்குல் இபாத் என்ற கடமையும் இந்த ரமலான் மாதத்தில் பரிபூர்ணமாகும். ஆகவே இந்த மாதத்தில் நாம் வந்து செயல் திட்டங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். எப்படி என்று கேட்டால், தனி மனிதனாக அல்லது ஒரு ஜமாத்தாக கூட்டாக இருந்து இன்னென்ன காரியங்கள் நற்காரியங்கள் நம்ம செய்யணும். இந்த ரமலானுடைய நோக்கத்தில் ஒன்று, என் பாவத்தை நான் அழித்துக் கொள்வது, என் பாவத்தை அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு அழிப்பது. இரண்டாவதாக, நான் இதுவரைக்கும் செய்த அல்லது செய்ய போகிற எல்லா இபாதத்திலும் அல்லாஹ்ட்ட அருள் உதவி தேடுவது. மூன்றாவதாக, அல்லாஹ்வுடைய பிற மனிதர்களுக்கு, அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு என்னால் இயன்றவரை உதவி செய்யணும். எப்படி என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10 வந்தால், ரமலானின் கடைசி 10 வந்தால் இடுப்பு கச்சி இருக்க கெட்டுவார்கள், இரவை ஹயாத்தாக்குவார்கள், இரவெல்லாம் முண்டு முழுமையாக வணங்குவார்கள். ஏன்? அல்லாஹ் ரப்பல் முதல் வானம் வந்து என்னிடத்தில் கேட்பார் உண்டா அல்லாஹ் கேட்குறான். அப்போ அந்த மாதத்தில் இரவெல்லாம் நின்று வணங்கி திருக்குரானை ஓதி வணங்கி தஸ்பி திக்கர் என்று அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை தேடிக்கொண்டே இருப்பார்கள். அதை கூட சேர்ந்து அதோட முடிக்கிற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள். அங்கதான் விஷயம் இருக்கு. சும்மா தொழுதுட்டு நைட்டெல்லாம் தூங்கிட்டு காலையில் குப்பர் அடித்து படுக்க மாட்டேன், அது இல்லை. காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள், ஏழ்மையை போக்குவாங்க. அந்த செல்வம் வந்து செய்யும், காற்றை எப்படி குப்பை குழல் தூசில் அடிச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி ஏழ்மையும் வறுமையும் துன்பத்தையும் என்ன செஞ்சது? இறை நம்பிக்கையாள செல்வங்கள் துரத்தி அடிக்கணும். அதுதான் ரமலானின் நோக்கமாகும். அப்படித்தான் ரமலான் நம்மை விட்டு கடந்து போகணும். ரமலான் கடந்து போகும்போது நமது செல்வங்கள் பலரின் துன்பத்தை நீக்கிக்கணும். நமது உடல் அல்லாஹ்வுக்காக அதிகமாக வளைஞ்சு ருக்கும் சுஜீதும் செஞ்சிருக்கணும். நமது அறிவு இறை தேடலை நோக்கி போயிருக்கு, ஞானம் என்ற இந்த வேதத்தை தேடி போயிருக்கணும். நம் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சிக்கான லட்சியத்தை கொண்டதாகத்தான் ஒரு நோன்பு அமையும் ஒழிய, இந்த மாதம் கடந்தது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு நோன்பு, ஜாலி தெரியுமா நோன்பு, ஜாலி தெரியுமா என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அவர்கள் பயனற்று போவார்கள். நோன்பு ஜாலிக்குரிய மாதம் அல்ல. நோன்பு நமது பாவங்களை கழுவுகிற, நம்மை பற்றி சுய பரிசோதனை செய்கிற, அல்லாஹ்வுடைய அருளை தேடுகிற அடுத்த ஆண்டு நீங்களும் நானும் யார் ரமலானை அடைவோம் யாருக்கும் தெரியாது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மறைவாக கையில் வச்சுருக்கான். எப்போதுமே இருக்கும்போது அருமை தெரியாது, அது போன பிறகு தான் அருமை தெரியும். நல்ல விஷயத்தை இருக்கும்போது அருமை தெரியாது, அது போன பிறகு அருமை தெரியும். அதுபோல் ரமலான் என்பது இருக்கும்போது அருமை தெரியாமல் போய்விடக்கூடாது. இருக்கும்போது அதன் அருமையை தெரிந்தவர்களாக என்ன செய்யணும்? முன் சுன்னத் பின் சுன்னத்துக்கெல்லாம் பேணுதலாக தொழுங்க, பேணுதலாக தொழுங்க. உலகத்தில் தேவையில்லை மக்கள் நிறையா இருக்காங்க. அந்த மக்கள் இறைவா கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யணும் அல்லாட்ட கேட்கணும், அல்லாட்ட அதிகமாக கேட்கணும். ஏனென்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னை விட பிறருக்காக யார் வாழ்கிறார் அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான். ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும் தெரியுமா? யார் மூலமாக பிற முஸ்லீம் நன்மை அடைகிறானோ அவனே சிறந்த முஸ்லீம். யாரை கொண்டு சமுதாயத்துக்கு பலன் இல்லையோ அவனை கொண்டு இந்த இஸ்லாத்துக்கு எந்த பலனும் இல்லை, அவன் வேஸ்ட். புரியுதா? பிறருக்கு உதவி செய்கிற வாழ்க்கையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருளட்டும். ரமலான் மாதம் அவனுடைய அருளை முழுமையாக பெற்றுக்கொண்ட மாதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அல்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.